Idhu ungalukkaga சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகாளய பட்சம் எப்போது நடைபெறும்,
வீட்டில் எளிய முறையில் தர்ப்பணம் செய்வது மற்றும் மகாலய பட்சத்தன்று விரதத்தில் சேர்க்கக்கூடிய உணவுகளை இப்போது பார்க்கலாம்.
புரட்டாசி அமாவாசைக்கு முதலில் வரும் பௌர்ணமி மறுநாள் பிரதமி திதி முதல் புரட்டாசி அமாவாசை வரை உள்ள பதினைந்து நாட்கள் மகாளயபட்ச காலமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை முதல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை மகாளயபட்ச காலமாகும்.
பொதுவாக அமாவாசைகளில் ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பித்திருக்கள் பூமியில் வாழும் தன் உறவினர்களை காணவும் தங்கள் பசியும் தாகமும் தீர எள்ளும் தண்ணீரும் பெறுவதற்காக ஆடி அமாவாசை என்று கிளம்புவதாகவும், மகாலய பட்ச காலத்தில் பூமியில் அவரவர் வாழ்ந்த இடங்களில் வந்து தங்குவதாகவும், தை அமாவாசையன்று மீண்டும் பித்ருலோகத்தை அடைவதாகவும் கூறப்படுகிறது. பொதுவாக அமாவாசை என்றும் திதியன்றும் மட்டுமே தர்ப்பணம் செய்யப்படும். ஆனால் இந்த மகாலய பட்ச காலத்தில் பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் செய்யலாம். மகாலய பட்ச காலத்தில் கூட்டம் கூட்டமாக பித்ருக்கள் பூமிக்கு வருவதாக கூறப்படுகிறது. நம் குடும்பத்தில் மறைந்த தலைமுறையினர் அனைவரும் மகாலய பட்ச காலத்தில் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்திற்காக காத்து கொண்டிருப்பார்கள். இந்நாட்களில் புனித நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்து வீட்டில் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட வேண்டும். வீட்டிலேயே எளிய முறையில் தர்ப்பணம் செய்ய விரும்புபவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி முன்னோர்களின் படம் அருகே விளக்கேற்றி வைத்து கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு இடது கையில் தண்ணீர் உள்ள சொம்பை வைத்து கொண்டு வலது கையில் எள் வைத்து கொண்டு மறைந்த நம் தலைமுறையினரின் பெயரைச் சொல்லி திலம் தர்ப்பயாமி திலம் தர்ப்பயாமி அல்லது எள்ளும் தண்ணீரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் எள்ளும் தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் விட வேண்டும். காசியிலே, கங்கையிலே, ராமேஸ்வரத்திலே, ஸ்ரீரங்கத்திலே புனித நீராடி தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை அடியேனுக்கு தர வேண்டும் என்று கூறி முன்னோர்களை வழிபட்டு பாத்திரத்தில் உள்ள எள்ளும் தண்ணீரை கடலிலோ ஆற்றிலோ குளத்திலோ கிணற்றிலோ கொண்டு போய் விட்டுவிடலாம். பச்சரிசி,
வாழைக்காய், வெல்லம் இவற்றை தானம் செய்யலாம். மகாளயபட்ச பதினைந்து நாட்களும் காகத்திற்கு உணவிடலாம். பசுவிற்கு இரண்டு வாழைப்பழம், அகத்திக்கீரை தரலாம். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொன்று செய்யலாம். உணவில் வெங்காயம், பூண்டு, அசைவம் சேர்க்கக்கூடாது. விரதத்திற்கும் படையலுக்கும் பச்சரிசி, பாசிப்பருப்பு, அவரைக்காய், வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, வாழைப்பூ, வாழைத்தண்டு, பாகற்காய், புடலங்காய், பயத்தங்காய், வெல்லம், கோதுமை சேர்த்து கொள்ளலாம். மகாளய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் வீட்டில் சண்டை சச்சரவு இன்றி முன்னோர்களை விளக்கேற்றி வைத்து வழிபட்டு தர்ப்பணமும் படையலும் தானமும் செய்து முன்னோர்களின் ஆசி பெறுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Idhu ungalukkaga.